தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடுமாறு திமுக அரசை வலியுறுத்தி ஓ.பன்னீர்செல்வம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் குடியிருப்புகளுக்கான ஒதுக்கீடு விழாவில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் அறிவித்த திட்டங்களில் 100க்கு 90 விழுக்காடு திட்டங்கள் நிறைவேற்றியுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். இது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த செயலாகும். 2021ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொதுத் தேர்தல் நடைபெற்றது. 505 வாக்குறுதிகளை தேர்தல் அறிக்கையின் மூலம் திமுக அறிவித்திருந்தது. இதில் பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் பெட்ரோல் விலை லிட்டருக்கு 5 குறைக்கப்படும் தெரிவித்திருந்தார்கள். டீசல் விலை லிட்டருக்கு 4 குறைக்கப்படும் தெரிவித்திருந்தார்கள். சட்டப்பேரவை நிகழ்ச்சியின் தொலைக்காட்சி நேரடி ஒளிபரப்பு தெரிவித்திருந்தார்கள். சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் வழங்கப்படும் தெரிவித்திருந்தார்கள். பெரிய மாநகராட்சிகளில் பறக்கும் சாலை திட்டம் செயல்படுத்தப்படும் தெரிவித்திருந்தார்கள். மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமல்படுத்தப்படும் தெரிவித்திருந்தார்கள். நியாய விலை கடைகளில் 1 கிலோ சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும். நியாய விலை கடைகளில் மீண்டும் உளுந்தம் பருப்பு வழங்கப்படும். அனைத்து கிராமங்களுக்கும் தூய்மையான குடிநீர் வழங்கப்படும். கடலோர மாவட்டங்களில் கடல்நீர் குடிநீராக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். முக்கியமான மலை கோவில்களில் கேபிள் கார் வசதி செய்து தரப்படும். முதியோர் உதவித்தொகை 1500 ரூபாய் உயர்த்தப்படும். நடைபாதை வாசிகளுக்கு இரவு நேர காப்பகங்கள் அமைக்கப்படும். தமிழ்நாடு ஆறுகள் பாதுகாப்பு திட்டம் உருவாக்கப்படும். மாநகராட்சி பகுதியில் புகையில்லா பேருந்துகள் இயக்கப்படும். கொரோனா தொற்று தாக்கி உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும். குழந்தைகளுக்கு உணவு கூடை திட்டம் அமல்படுத்தப்படும். பத்திரிகையாளர் நலன் காக்க தனியாணை அமைக்கப்படும். சிறு குறு விவசாயிகளுக்கு புதிய மோட்டார் வாங்க 10,000 ரூபாய் மானியம். நீட் தேர்வு ரத்து. அரசு துறைகளில் காலியாக உள்ள 3.5 லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும். புதிதாக 2 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். தமிழகத்தில் உள்ள தொழில் நிறுவனங்கள் 75 விழுக்காடு வேலை வாய்ப்புகள் தமிழகத்துக்கே வழங்க சட்டம் கொண்டு வரப்படும் உள்ளிட்ட கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்ட அறிவிப்புகள் நிலுவையில் இருப்பதாகவும் இதில் 90% குறிப்பாக அந்த பணியில் முடித்துவிட்டதாக தெரிவித்திருப்பது என்பது முழு பூசணிக்காவை சோற்றில் மறைப்பதாக தெரிவித்ததும் இல்லாமல் இது போன்ற இன்னும் நூற்றுக்கணக்கான வாக்குறுதி திமுக அரசு நிறைவேற்றப்படவில்லை. மொத்த வாக்குறுதி 70 விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டு மேலும் பல வாக்குறுதி அறிகுறியாக நிறைவேற்றப்பட்டுள்ளன. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் நகைக்கடன் ரத்து என்று சொல்லிவிட்டு 35 லட்சம் பேருக்கு அது மறுக்கப்பட்டிருக்கிறது. சில வாக்குறுதிகளை நிறைவேற்றாததற்கு பதிலாக அதற்கு முற்றிலும் எதிரான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மாதம் ஒரு முறை மின் கட்டணம் என்று சொல்லிவிட்டு மின் கட்டணம் பன்மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நடைமுறையிலிருந்து தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம், இருசக்கர வாகன மானிய திட்டம், மடிக்கணினி வழங்கும் திட்டம் ஆகியவை முடக்கப்பட்டுள்ளன. பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும் என வாக்குறுதி அளித்துவிட்டு ஓய்வூதிய திட்டத்தில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மாற்றங்களை ஆய்வு செய்து வருவதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் கூடுதல் வரிகளை விதித்து மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாக திமுக அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. உண்மை நிலை இவ்வாறு இருக்க 90 விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டதாக முதலமைச்சர் அவர்கள் கூறுவது மக்களை ஏமாற்றும் செயல் எனவும் அவர்கள் கூற்றில் உண்மை இருப்பின் திமுகவின் 505 வாக்குறுதிகள் மற்றும் அவை நிறைவேற்றாதற்கு ஆணைகள் அடங்கிய ஒரு வெள்ளை அறிக்கையினை திமுக அரசு வெளியிட வேண்டும் என்றும் அண்ணா திராவிட கழக தொண்டர்கள் உரிமை குழு மீட்பின் சார்பாக தெரிவித்துங்கள் என ஓ.பன்னீர்செல்வம் அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.